பல்வேறு விவாதங்களுக்கும் போராட்டங்களுக்கும் நீதிமன்ற உத்தரவுகளுக்கும் இறுதியாக கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் நேரியமங்கலம் முதல் வாளரா வரையுள்ள வனப்பகுதியில் சாலை வேலைகள் தொடங்கப்பட்டது. சாலை வேலைகளுக்காக 5 கோடி 46 லட்சம் ரூபாய் வனத்துறை அடைத்துள்ளதாகவும் உடனடியாக வேலைகள் தொடங்கப்படும் என்றும் தேசிய நெடுஞ்சாலை பாதுகாப்பு சங்கம் அறிவித்துள்ளது. நீண்ட விமர்சனங்களுக்கும் போராட்டங்களுக்கும் நீதிமன்ற உத்தரவுகளுக்கும் இறுதியாக கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் நேரியமங்கலம் முதல் வாளரா வரையுள்ள 14.5 கிலோமீட்டர் வனப்பகுதியில் சாலை வேலைகள் தொடங்கப்பட்டது. 12 மீட்டர் முதல் 13.5 மீட்டர் வீதியில் சாலை வேலைகள் நடத்தப்படும். வேலைகளின் பாகமாக ஓடை வேலைகளும் தொடங்கப்பட்டது. ஸ்ட்ரீட் லைட் பைப் லைன்கள், பஸ்வே, ரீட்டைனிங் வால் போன்றவை உட்படுத்தியுள்ள வேலைகள் நடத்தப்படும். தேசிய நெடுஞ்சாலை பாதுகாப்பு சங்கத்தின் முயற்சி மற்றும் மக்களின் நீண்ட போராட்டத்தை தொடர்ந்து கிராம பஞ்சாயத்து சாலை வேலைகளை தொடங்கியதாக சங்கத்தின் சேர்மன் PM baby தெரிவித்தார்.
പല ബസ് ബേ അടക്കമുള്ള വിവിധങ്ങളായ ആവശ്യങ്ങൾ, അവിടെ സ്ട്രീറ്റ് ലൈറ്റ്, അതുപോലെ തന്നെ പൈപ്പ് ലൈനുകൾ തുടങ്ങിയിട്ടുള്ള ആവശ്യങ്ങളടക്കം അംഗീകരിച്ചുകൊണ്ടുള്ള പ്രവർത്തനങ്ങളാണ് നടന്നു വരുന്നത്. തീർച്ചയായും നമ്മുടെ ജനങ്ങളുടെ ഒരു ഇടപെടലുണ്ടെങ്കിൽ ഇത്തരം പ്രവർത്തനങ്ങൾക്ക് പരിഹാരമുണ്ടായി, ഇത്തരം പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരമുണ്ടാക്കാനും നമ്മുടെ വികസന സാധ്യതകൾ വർദ്ധിപ്പിക്കാനും കഴിയും എന്ന് തെളിയിക്കുന്ന ഒരു സംഗതിയാണ്. ഏതായാലും നേര്യമംഗലത്ത് നിന്ന് പണി ആരംഭിച്ചിരിക്കുന്നു. NH 85 എന്ന് പറയുന്ന റോഡിൻ്റെ പണി വനമേഖലയിൽ പുരോഗമിക്കുന്നു എന്നറിയുന്നതിൽ വളരെ സന്തോഷം.
10 மீட்டர் தாரிங் ஒரு பகுதியிலும் ரீட்டைனிங் வால் வேலைகளும் ஒரு பகுதியில் ஓடை வேலைகளும் நடத்தப்படும். 14.5 கிலோமீட்டரின் உள்ளில் 2 பஸ்வேக்கள் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த பகுதியில் ஆபத்தாக உள்ள 259 மரங்கள் வெட்டி நீக்குவதற்கும் சாலையின் வீதி அதிகரிப்பதற்கு 1 ஹெக்டேர் இடம் ஏற்றெடுப்பது உட்பட உள்ள வனத்துறைக்கு 5 கோடியே 46 லட்சம் ரூபாய் அடைத்ததாகவும் சாலை வேலைகளுக்கு அனுமதி கிடைத்ததாகவும் தேசிய நெடுஞ்சாலை அதிகாரிகள் தெரிவித்தனர். நீண்ட நாள் காத்திருப்பை தொடர்ந்து தொடங்கிய சாலை வேலைகள் வரும் மழைக்காலத்திற்கு முன்பு நிறைவு செய்ய வேண்டும் என்றும் சங்கத்தின் சேர்மன் தெரிவித்தார். மரங்கள் வெட்டி மாற்றுவது உட்பட உள்ள சாலை வேலைகளின் பாகமாக உள்ள முதல்கட்ட நடவடிக்கைகள் உடனடியாக தொடங்கப்படும் என்றும் அதிகாரிகளும் தெரிவித்தனர். News bureau, Adimali.